இந்த நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் கூட்டணியை நம்பி இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியா, இல்ல மணல் கோரி சாராய கடை நம்பி இருக்கின்ற திமுக கூட்டணியா, இல்ல நான் நான் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ரவுடி ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு முதலியாரை வைத்து அரசியல் செய்திருக்கின்ற ஏசி சண்முகமா என்பதை நீங்கள் கருத்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்றால், நானும் இந்த சட்டமன்றத்தில் போட்டியிட்டேன். போட்டியிட்டு போது வேலூர்ல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதையுமே செய்யாமல் இஸ்லாமிய வாக்குகளை பெற்று இஸ்லாமியர்களுக்கு, இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பட்ட நாமம் போட்டுக் கொண்டிருக்கிற கார்த்திகேயன் அவர்கள் என்ன சொன்னார்? அவரு காட்பாடி மொழியாரு, என்ன வேலூர் மொழியாருன்னாரு. என்ன பத்திரிகையாளர் கேட்டாங்க, உங்க எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் நீ காட்பாடி மொழியார் வேலூர் மொழியார் சொன்னீங்க, என்ன சொல்லுங்க? நான் ஒரே வார்த்தையை மட்டும் சொன்னேன், நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டன். நான் இந்துக்களுக்கு அப்புவாகவும் இஸ்லாமியர்களுக்கு அப்துல்லாவாகவும் கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டனியாக மட்டும்தான் இருப்பேன் சொன்னேன். ஆனால் நான் சமுதாயத்தை அடிப்படையில் செய்து வாக்குகளை சேகரிக்கவில்லை. இது இதே சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற கார்த்திகேயன் அவர் பூத்துலயே அவருக்கு ஓட்டு போடல, அவர் சொந்தக்காரே ஓட்டு போடல. இதுல இருந்து என்ன சொல்கிறோம்? இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரே ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி. அதிலே தான் இன்னைக்கு அங்கம் வகித்துக் கொண்டு கூட்டணியில் எல்லாம் அண்ணா திமுக பக்கம் போனா மக்களுக்கு நல்லது செய்வார் என்று நினைப்பார்கள். இன்று எங்க தாத்தா துரைமுருகன் போற இடத்துல எல்லாம் அப்ப ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் அழுது கொண்டு ஓட்டு கேட்டுக்கிறார்கள். என் பையனை ஜெயிலுக்கு போட்டுருவாங்க, ஜெயிலுக்கு போட்டுருவாங்கன்றாங்க. நீ மணல் குவாரி கடத்தின, நம்முடைய சார கள்ளச்சாராயத்தில் வியாபாரத்தில் எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க. இப்படி மக்களை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டு சுரண்டி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தோக்கடிக்கிறதுக்கெல்லாம் மக்களே வேணாம். எங்க தாத்தா துரைமுருகன் மகன் கதிரானந்துக்கு மக்கள் தோக்கடிக்கவே வேண்டாம், அவங்க சொந்த கட்சிக்காரனே தோக்கடிக்க போறாங்க. இது நடக்க போகிறது. குடியாத்தத்தில் ஒரு பேச்சாளர், கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்தம் குமரன், எல்லாருக்குமே தெரியும், பேஸ்புக்கில் இருந்தாங்க. அவர் என்ன சொன்னாரு? துரைமுருகன் பெத்து போட்டுக்கிறாரு புள்ள முப்பதாயிரம் கோடி ரூபாயை அவர் இப்ப மட்டும் ஒன்றரை வருஷத்துல சொத்து சேர்த்துக்கிறான்னு சொன்னாரு. சொன்னது யாரு? நம்ம யாராவது சொன்னோமா? திமுக கட்சிக்காரர் சொன்னா, நம்ம சொல்லல. அதே போலதான் செவுத்துக்கு செவுரு இன்னைக்கு பாருங்க, வேலூர்ல ஓட விட்டுருக்காங்க, குடியாத்தத்துல ஓட விட்டுருக்காங்க, வாணியம்பாடியில ஓட விட்டுருக்காங்க. இது யாரு? அதிகமா வாக்களித்த இஸ்லாமிய மக்கள். இன்றைக்கு தான் வேலூர் பாராளுமன்ற மன்றத்தில் இஸ்லாமிய மக்களை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா? ஐந்து வருடத்துக்கு முன்னாக வெற்றி பெற்றாயே, எம் சமுதாய மக்களுக்கு என்ன செய்தார்? சமுதாயத்துக்காக என்ன குரல் கொடுத்தாய்? இன்று நான் ஜெயிக்க வேண்டும், உங்க புள்ள ஜெயிக்க வேண்டும், நீங்க நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று எங்களை தேடி வருகிறாயே. இன்றைக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று இன்னைக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அதையேதான் இன்று நாங்களும் சொல்லுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் உயிரை கொடுத்துக்காது வெற்றி பெற செய்வதற்கு உறுதுணையாக இருப்போம். அதிலே வேலூர் சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு முதலியார்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி என்று ஏசி சண்முகம் அவர்கள் வேலூர் சட்டமன்ற தொகுதியும் குடியாத்த சட்டமன்ற தொகுதியும் அதிகமாக வாக்கு பெற்றால் மற்ற இடத்திலெல்லாம் ஜெயிச்சு விடலாம் என்று கனல் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளராக அறிவித்துள்ள டாக்டர் பசுபதி அவர்கள் நல்ல மனிதர். இவருக்கு ஓட்டு வேலூர் நாடாளுமன்றத்தில் இருக்குது. அண்ணன் ஏசி சண்முகத்து வேலூர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட, அவருக்கு ஓட்டு போட முடியுமா? கதிரானந்துக்கு ஓட்டு போட முடியுமா? அவர்கள் எல்லாம் வேலூர் நாடாளுமன்றத்தில் பிழைக்க வந்தவர்கள். இங்கே அறிவித்துள்ள டாக்டர் பசுபதி அவர்கள் இங்கே மக்களை பிழைப்பதற்காக, பிழைக்க வைக்க என்பதற்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு வருகிறார்கள். அவர் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் இஸ்லாமிய பகுதியை சேர்ந்தவர்கள். எனக்கு அவர் அறிவித்த உடனே வேலூரில் வாணியம்பாடி ஆம்பூரிலிருந்து இஸ்லாமிய மக்கள் உண்மையாலுமே நல்ல மனிதர் டாக்டர் தான் செய்து கொண்டிருக்கிற மருத்துவ பணியை ராஜ் நம்முடைய ராஜினாமா செய்துவிட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினாலுலையும் நம்முடைய பத்தொன்பதுலையும் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்கு ராஜினாமா செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நாடி வந்திருக்கிறார். நம்மளை நாடி வந்து தேடி வந்து நம்ம மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நல்ல வேட்பாளர் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசி பெற்ற வேட்பாளர், அம்மாவின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐயா புரட்சி தமிழ் வருங்கால தமிழகத்தை ஆளப்போகிற ஐயா எடப்பாடி ஐயா ஒரு ஆசி பெற்ற வேட்பாளர், கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் பசுமதி கடவுளுக்கு இணையானவர் மருத்துவர் என்று நம்ம எல்லாமே குரல் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர், அப்பழுக்கற்றவர். இவர் மீது எந்த வழக்கும் கிடையாது, இவர் மீது எந்த குற்றமும் இல்லை. இப்படி பெற்ற வேட்பாளர் வேண்டுமா? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஏசி சண்முகம் ஏசி பஸ்ல வந்து ஓட்டு கேட்டு ஓசியில ஜெயிச்சுட்டு போற ஏசி சண்முகம் வேணுமா? அப்பம் பேரை சொல்லி ஏமாத்தி கொண்டு அப்பா புள்ள அப்பா புள்ளையும் அழுது கொண்டு நாடகமாடி கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் இந்து மக்களையும் ஏமாற்றி கொண்டு ஜெயிச்சு இன்னைக்கு காந்தி நகர் விரைவில் காட்பாடி மக்கள் காட்பாடி சட்டமன்ற தொகுதி துரைமுருகன் நகராக கூட மாறிவிடும். இன்னைக்கு அதிகமாக சொத்து சத்த லிஸ்ட்ல முதல் இடத்துல அண்ணன் துரைமுருகன் இருக்கிறாரு. எங்க ஆபீஸ் எல்லாமே தெரியும். சில்க் மில் ரோட்ல மட்டும் ரெண்டரை லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் அங்கே பதினாலாயிரம் ரூபாய் ரேட்டு. அரசாங்க இடத்தை மோசடி செய்து எடுத்திருக்காரு. விளையாட்டுக்கு மைதானத்தை கொடுத்த இடத்தை எடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட எம்பி வேணுமா? நம்ம உயிரை காக்கின்ற மருத்துவர் வேண்டுமா என்று உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு வேலூர் நாடாளுமன்றத்தில் ஐயோ நான் போட்டியிட மாட்டேன்னு கதிரானந்த் சொல்லும், ஏசி சண்முகம் என் சொந்த ஊருக்கு போயிறேன்னு அவரு சொல்லும். அதுக்கு மேல யாருமே கிடையாது. இன்றைக்கு நிரந்தரமாக ஐயா edapadiyar கொடுத்த வாக்குறுதி, எத்தனை வாக்குறுதிகளை வாரி வழங்கினார், அத்தனை வாக்குறுதிகளும் நிறைவேற்றினார். அம்மா முதலமைச்சராக இருக்கும் போது நிறைவேற்றினார். சத்ரு சந்திர சரித்திரனார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள். இன்னைக்கு திமுக ஐநூத்தி இருபது வாக்குறுதி கிட்ட ஏதாவது நிறைவேற்றினார்களா? அம்மா உணவகத்தை எடுத்துட்டாங்க, அம்மா மருந்தகத்தை எடுத்துட்டாங்க, இலவசமா பைக்கு கொடுத்தாங்க, பைக்கு கொடுத்ததை எடுத்துட்டாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு எடுத்துட்டாங்க. கொடுக்கறது எல்லாம் அண்ணா திமுக, கெடுக்கிறது எடுக்கிறது எல்லாம் திமுக என்று கூட்டி அதுக்கு பேரு வேற இந்தியா கூட்டணியா. எதுக்கு என்ன தாய் நாட்டை ஏமாத்துறீங்க, பேரு வச்சு அசிங்கப்படுத்துகிறாயே என்று கூறி நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா எடப்பாடி அவர்களுக்கு, நல்ல வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்த ஐயா எடப்பாடி அவர்களுக்கு வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் சார்பாக, வேலூர் மாநகர மாவட்டத்துக்கு உட்பட்ட வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொதுமக்களின் சார்பாக, கூட்டணி சார்பாக வருக வருக என்று கூட்டி உங்கள் அனைவரின் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே எந்த கட்சியும் இளைஞர் பாசறை பூத் கமிட்டி மகளிர் குழு அமைக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் வேறு கட்சியினுடைய ஆணிவேர் கிளை செயலாளர் பூத் கமிட்டி அமைத்து கொடுத்தது. இந்த பூத் கமிட்டியில பத்தொன்பது பேரும், இளைஞர் பாசறையில் இருபத்தஞ்சு பேரு, மகளிர் குழு இருபத்தஞ்சு பேர். ஐயா நேற்றைய தினம் கூட நம்முடைய chennai யில மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அண்ணன் வீரமணி நான் வேலன் எல்லாம் கலந்து கொள்ளும் போது இந்த பூத் கமிட்டியை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் எல்லாம் இங்க கூட்டணியில இருக்கின்ற அங்கத்தினர் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு நல்ல தகவலை சொல்லி பூத்தில் இருப்பவர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். நமது எண்பத்தைந்து வயதுக்கு மேலாக இருக்கின்ற வாக்காளர்கள், எண்பத்தைந்து வயது மேலாக மூத்தவர்களுக்கு நீங்க வாக்காளர் பட்டியல் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். கொடுக்கப்படாதவர்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளுங்கள். எண்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கின்றவர் வீட்டிலேயே வாக்களிப்பதற்கு வாக்குச்சீட்டு கொடுப்பார்கள். அது எல்லாமே வட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தயவு கூர்ந்து நீங்கள் அதை ஆய்வு செய்து போஸ்டல் ஓட்டில் இன்னைக்கு அரசு அதிகாரிகள், நம்ம வருவாய்த்துறை எல்லாமே இன்று அனைவருமே அதிமுகவுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்னைக்கு டீச்சருங்கெல்லாம் அதிமுகவுக்கு வாக்களிப்பு தயாராக இருக்கிறார்கள். இதை நாம் பயன்படுத்தி கொண்டு டுவெல் டி படிவத்தை பெற்றுக்கொண்டு இந்த இருபத்தஞ்சாம் தேதி லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ள எண்பத்தைந்துக்கு மேலே இருக்கின்ற மைதானவர்களை போஸ்டல் ஓட்டுகளை நீங்கள் எல்லாம் பூத்து பூத்தாக நம்முடைய இளைஞர் பாசற மகளிர் குழு பூத் கமிட்டியை சென்று பார்த்து அவர் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அது மட்டுமின்றாமல் மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேலாக இருந்தார், அவர்களும் இல்லத்தில் படிவத்தை பெற்று வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். தயவு கூர்ந்து உங்கள் கால்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன், வேட்பாளர் டாக்டர் பசுபதி மட்டும் இல்ல, நம்மளுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டும். இன்னைக்கு ஐயா edapadiyar அவர்கள் இன்னைக்கு சின்னத்துல எத்தனையோ துரோகிகள் சதி செய்தார்கள், திமுகவோட கைகோட்டு பிஜேபியோட கை கொண்டு. ஆனால் அந்த சதிகதி எல்லாம் முறியடித்து சாதனைகளாக மாற்றிய ஐயா எடப்பாடி அவர்கள் பொற்பாதங்களிலே மருத்துவர் அவர்கள் வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். வேலூர் நாடாளுமன்ற செய்தி சேர வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் தாழ்மை கொண்டு உங்களுக்கு பொற்பாதங்களுக்கு மீண்டும் ஒரு தொற்றி கொண்டு அன்பு சகோதரர் கடவுளாக திகழ்ந்து கொண்ட டாக்டரை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பத்திரிகையாளருக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி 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 கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.